Vijayakumar I A S Academy, Institute for your success.
One preparation, three exams. Ace T N P S C Group one, two, two A, and four with our ultimate schedule. Get the perfect study plan to crack all three exams in one go. Stay focused, stay ahead.
வணக்கம் நம்மளே T N P S C தேர்வுகள் குரூப் டூ டூ ஏ மற்றும் குரூப் ஃபோர் தேர்வுக்கான நூறு நாட்கள் பொது தமிழ் இலவச வகுப்புகள். நம்மளுடைய இலக்கா இருக்கக்கூடிய நூற்றுக்கு நூறு அப்படின்னு அடையிறதுக்கான இன்றைய தினம் வந்து ஐந்தாவது நாள் வந்து நம்ம பார்க்க வர தலைப்பு என்ன அப்படின்னா வந்து மொழி முதல் எழுத்துக்கள் அண்ட் இறுதி எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வினா எழுத்து, சுட்டெழுத்து அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் தலைப்பு வந்து பார்ப்போங்க. ஸோ மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் வந்து ஸோ அது வந்து மொழி முதல்ல வரும். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது மொழி முதல் எழுத்துக்கள் பார்க்க போறோம். ஸோ அதுல உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்தோம்னா மொத்தம் பன்னிரெண்டு உங்களுக்கு தெரியும். அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ அப்படின்னு பார்க்கறோம். ஸோ இந்த பன்னிரெண்டு எழுத்துக்களுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அப்ப அதுக்கு அடுத்து உயிர்மை எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள் இருக்கக்கூடிய கா வரிசை வந்து அப்புறம் சா வரிசை, தா வரிசை, நா வரிசை, பா வரிசை, மா வரிசை அப்படின்னு பார்க்கும்போது கா கா கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்ல. ஸோ அந்த பனிரெண்டும் வந்து ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு உயிர் மெய் உயிர்மை எழுத்துலையும் பனிரெண்டு எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயிர்மை எழுத்துக்கள் வந்து நமக்கு வந்து மொழி முதல்ல வரும். அப்போ மொழி முதல்ல வரக்கூடிய உயிர்மை எழுத்துக்கள் என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃப்ரெண்ட் வந்து ஸோ மொத்தமே எத்தனை இருக்கு அப்படின்னா ஆறு இருக்கு. கா சா தா ந ப மா வந்து. ஸோ அப்போ மற்ற எழுத்துக்கள் மொழி முதல்ல வராதா, அப்போ பெயர்கள் இருக்காதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இக்காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற மொழிகளில் இருக்கக்கூடிய சொற்களை நம்ம பயன்படுத்தும் போது என்னன்னா மொழி முதல் எழுத்துக்களா நம்ம இலக்கணத்துல சொல்லாத சில எழுத்துக்களும் வருது அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ நம்ம வந்து அதை வந்து நம்ம மொழி முதல் எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லும் போது நம்ம இலக்கண விதிப்படி கிடையாது. அப்ப இலக்கண விதிப்படி மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னா உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் வரும். மெய் எழுத்துக்கள் அப்படின்னா இந்த ஆறு எழுத்துக்கள், அந்த ஆறு எழுத்துக்களுடைய வந்து வரிசைகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம இப்ப பார்த்தா பன்னிரெண்டும் வரும். ஸோ அப்ப பன்னிரெண்டு இன்ட்டு ஆறு அப்படின்னு போட்டீங்கன்னா எழுபத்தி ரெண்டு எழுத்துக்கள் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இது வந்து மொழி முதல் எழுத்துக்கள். அடுத்து ஞா வரிசை அப்படின்னு எடுக்கும்போது ஞாயினும் ஒரு எழுத்து மட்டும்தான் வருது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்ப ஞா அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் வருது. ஸோ அப்போ ஒன்று வந்து ஞா அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா சரி ஞா கா ஞா ஞா வந்து ஸோ இந்த ஞா அப்படின்னும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதனோட வரிசை வந்து ஞா ஞா ஞே ஞோ அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் நான்கு எழுத்துக்கள் வருது. ஸோ அப்ப இங்க இருக்கக்கூடிய கா ஞா ஞா இருக்குல்ல, கா ஞா ஞா வந்து ஸோ ஞானம் அப்படின்றது வரும் வந்து. ஸோ இது வந்து ஞா வந்து ஸோ அப்ப ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த எழுத்து முதல் எழுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதுல வந்து ஞா ஞா ஞே ஞோ வந்து ஸோ அதுல நாலு வருது அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்ப ஞால வந்து பார்த்தீங்கன்னா ஒண்ணு தான் வருது, ஞால வந்து நான்கு வருது அப்படின்னு சொல்கிறோம். யா வரிசை அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு வருது. யா யா யு யு யோ யௌ வந்து ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மொழி முதல்ல வரக்கூடியது வச்சுக்கிறோம். ஸோ அப்ப யால எத்தனை இருக்குன்னா ஆறு இருக்கு. வா வரிசை அப்படின்னு எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா வா வா வி வி வே வே வை வௌ வந்து. ஸோ அப்ப வா வரிசையில மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வா வா we, we, வே, வே, வை, வௌ, மொத்தம் எட்டு எழுத்துக்கள் இருக்கு வச்சுக்கோங்க. ஸோ அப்போ அப்படி இன்க்ரீசிங் ஆர்டர் நம்ம எழுதியிருக்கோம். அப்ப மெய் எழுத்துக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த வரிசைகள் மொத்தம் பன்னிரெண்டுமே வரக்கூடியதுன்னா மொத்தம் ஒரு ஆறு மெய் எழுத்துக்கள் இருக்கு. கா, சா, தா, நா, பா, மா வந்து. அதே வந்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்துக்களை ஞா வந்து ஞா மட்டும் தான் வரும். ஞா ஞானம் அப்படின்றத எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஞா ஞா ஞே ஞோ வருது. யா அப்படின்ற வரிசையில வந்து பாத்தீங்கன்னா ஆறு தான் வருது. அண்ட் வால வந்து எட்டு தான் வருது. ஸோ இதுதான் வந்து மொழி முதல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தெளிவா சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மற்ற எழுத்துக்கள் இருந்தது மொழி முதல் எழுத்துக்களா இருந்ததுன்னா அது வந்து இலக்கண விதிப்படி கிடையாது. ஸோ நம்ம பிற மொழியிலிருந்து அப்படியே நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்றதான் அது நம்ம பொருள்படும் அப்படின்னு சொல்லி வந்து. ஸோ அப்ப மற்ற எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா விட்டுட்டா வந்து நம்ம வந்து இப்ப கசட தப்பற டால் இருக்கு. டால வந்து ஒரு சொல்ல வந்து ஆரம்பிக்குது அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது மொழி முதல் எழுத்து கிடையாது, எடுத்துக்க முடியாது. அப்ப நம்ம அதை வந்து மாத்தி எழுதணும். வடமொழி எழுத்து நம்ம என்ன தமிழாக்கம் செஞ்சிருப்போம் வந்து உதாரணத்துக்கு கம்பராமாயணம் கம்பர் வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழாக்கம் செஞ்சிருப்பார் அப்படின்றது நமக்கு தெரியும் வந்து. ஸோ அடுத்து மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா நண்பர்களே, ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ மெய் எழுத்துக்கள் அப்படின்றது மொத்தம் பதினெட்டு இருக்கு. என்ன இக்கு இ- இ- இக்கு இங்கு இச்சு இட்டுன்னு இருக்குல்ல. ஸோ அந்த மெய் எழுத்துக்கள் என்ன பண்ணனா வராது. அப்ப காஞ்சா சாஞ்சா டானான்னு சொல்லல, மேல புள்ளி வச்சுன்னா அதான் மெய் எழுத்துக்கள். மொத்தம் எத்தனை எழுத்துனா பதினெட்டு எழுத்து இருக்கு. அந்த பதினெட்டு எழுத்துமே வந்து பாத்தீங்கன்னா வந்து மெய் எழுத்துக்கள் வராது. அப்ப மொழிக்கு முதலில் வராத எழுத்துக்கள் யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு வந்து. அப்ப உயிர்மெய் எழுத்துக்கள் டா நா ரா லா ரா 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 நா வந்து. ஸோ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேல நம்ம பாக்குற அதனுடைய வரிசை அனைத்தும் வரிசைகள் அனைத்துமே என்ன பண்ணா வராது வந்து. இப்ப டாடா டி டி டூ டூ டே டே டை டோ டோ டௌ அப்படின்னு நம்ம சொன்னோம் அப்படின்னா ஸோ அதுல இருக்கிறதும் வராது. அது மாதிரி நாளையும் வராது, ராலையும் வராது, லாலையும் வராது. லா லா அப்ப லா அப்படின்னு மொத்தம் மூணு லா இருக்கா வராது. ரால வந்து ரெண்டு ரா இருக்கா அது வராது. நால வந்து ரெண்டு நா இருக்கா சோ அது வராது. சோ அதற்கடுத்து டா வராது. ஆஹ் டானா வரிசை வராது. அப்ப டானா வராது, லா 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 வராது, ரா ரா வராது, நானா ரெண்டு சொல்லினா மூணு சொல்லினா அது மொழி முதலில் வராது அப்படின்றது நினைவில் வச்சுக்கோங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் வந்து. அடுத்து ஞா வரிசையில வந்து ஞா எனும் ஒரு எழுத்து தவிர யானை எழுத்துக்கள் எல்லாமே வராது. அப்ப ஞா மட்டும் வருது, நா- நா வருது. சோ அது வந்து என்னது வேற எழுத்துக்கள் வராது. அப்ப பதினொன்னு வராது, பன்னிரெண்டு வரும். பன்னிரெண்டுல பதினொன்னு வராது, ஒண்ணு வரும். வந்து ஞா வரிசையில வந்து நாலு வரும் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. அப்ப மிச்சம் யாரு இருக்கா, எட்டு இருக்கு வந்து. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஞால வந்து ஞா ஞா அப்படின்னு பார்த்தோம் வந்து. சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து நீ நீ நு நு ஞே ஞை நோ நோ அப்படின்னு சொல்லி சொல்றோம். சோ அது என்ன ஆகுதுன்னா வராது. அப்ப ஞா வரிசையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு எட்டு எழுத்துக்கள் வந்து வராது, நாலு எழுத்து வரும். யா வரிசையில நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஆறு எழுத்து வரும்னு பார்த்தோம். இப்ப ஆறு எழுத்து வராது வந்து. சோ அது என்ன என்ன இ இ ஏ ஏ ஐ ஐ யோ வராது. அதே மாதிரி வா வரிசையில நம்ம அங்க பார்க்கும்போது அங்க பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் எத்தனை எழுத்துக்கள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா உ உ ஓ ஓ ஓ வந்து. ஸோ மொத்தம் எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐந்து இருக்கு. ம். ஆனா இங்க ஆறு இருக்கே.
மாத்தி பார்த்துட்டோம், சாரி நம்மளே. ஸோ இங்கே வந்து ஐந்து இருக்கு. உ உ ஓ ஓ ஓ ஆ ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது வருமானம் நம்ம செக் பண்ணிட்டு சொல்கிறேன். வௌவால் வருமே, முதல் வருமே, அப்போ இங்கே அதை தூக்கிட வேண்டியதான். ம் ஸோ வௌவால் அப்படின்னு போட்டோன்னா வரும். ஸோ அப்போ நம்ம மொத்தம் எத்தனை இருக்குன்னா நாலு இருக்கு. வந்து ஸோ எண்ணிக்கை வந்து நாலு தான், மாற்றிக்கலாம், இது மட்டும் மாற்றிக்கும். ஆயுத எழுத்து அப்படின்னா வராது, முதல்ல வராது, இடையில வரும் வந்து. ஸோ ஆயுத எழுத்து அப்படின்னா மொழிக்கு முதலில் வராது அப்படின்னு சொல்லுவோம். ஸோ மொழி முதலில் வராத எழுத்துக்கள், மொழி முதலில் வரக்கூடிய எழுத்துக்கள். அடுத்து மொழி இறுதி எழுத்துக்கள் யாருப்பா அப்படின்னு பார்ப்போங்க. ஸோ சொல்லின் இறுதியில் வரும் எழுத்துக்கள் தான் மொழி இறுதி எழுத்துக்கள் வந்து. ஸோ உயிர் எழுத்துக்கள் பன்னிரெண்டும் மெய்யுடன் இணைந்து உயிர்மெய்யாக மட்டுமே மொழி இறுதியில் வரும். அப்போ யார் வரமாட்டாங்க அப்படின்னா வந்து உயிர் எழுத்துக்கள் வராது. அப்போ உயிர் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்களோட சேர்ந்து உயிர்மெய்யாக மட்டும் வரும். ஸோ அப்போ உயிர் எழுத்துக்கள் எப்படி வரும்? உயிர்மெய்யாக மட்டுமே வரும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். மொழி இறுதி அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அடுத்து இங்கு இன்னு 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 இம்மு ஈ இர் இல் இவ் இல் இல் இன் ஆகிய மெய்யெழுத்துக்கள் பதினொன்று மொழியின் இறுதியில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ மொழியின் இறுதியில் வரக்கூடியது அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா இது எது, இதுல இருக்கக்கூடிய பதினொன்று அது மொழியின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்போ மொழியின் இறுதியில் வரக்கூடிய எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து நம்ம மெய் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஸோ அதுல வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு மெய் எழுத்துக்கள் வந்து வருது சொல்றோம். ஸோ மெய் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? பதினெட்டு இருக்கு. ஸோ பதினெட்டுல பதினொன்னு வருது அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ அப்போ பதினெட்டுல ஆஹ் பதினொன்னு வருது அப்படின்னு சொல்றோம். இப்ப நமக்கு தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா கசட தப்பற அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கா சா டா தா ப ரா வலினம். ஸோ வலினம் அப்படின்றது வந்து என்ன ஆச்சு அப்படின்னா இங்க இறுதியில வரல அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்ப அப்ப வரக்கூடியது என்னன்னா மெய்யெழுத்துக்களை வந்து பார்த்தீங்கன்னா ஞான நாம வந்து. ஸோ அப்படி பார்க்கும்போது ஞ ந ந ம ந வந்து ஞ நம வந்து. ஸோ அதுல வந்து ஞா ஏற்கனவே வரும்னு நம்ம பார்த்தாச்சு. மொழி முதல்ல வரும்னு பார்த்தாச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது மொழியோட இறுதியில ஒண்ணு வரல, எரள வளல வந்து வந்திருக்கு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மெலினம் வந்திருக்கு, இடையினம் வந்திருக்கு, ஆனால் வலினம் வரல அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். அப்போ மெய்யெழுத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவோம். இதை நீங்க கீழே நீங்க எழுதி கூட பார்த்துக்கணும். வலினம் மெலினம் இடையினம் நம்ம ஏற்கனவே நமக்கு தெரியும். ஸோ அதுலேயே மொழி இறுதியாக எழுத்துக்கள் கண்டிப்பா வரவே கூடாது இறுதியில அப்படின்னா யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உயிர் எழுத்துக்கள் தனித்து வருவதில்லை. ஸோ அப்போ உயிர் எழுத்துக்கள் வராது, உயிர்மையாக தான் வரும் நம்ம ஏற்கனவே பார்த்தாச்சு. ஆயுத எழுத்து சொல்லின் இறுதியில் வராது, அதே முதல்லையும் வராது நமக்கு தெரியும் ஆயுத எழுத்து. அதே மாதிரி இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இப்பு இரு ஆகிய ஏழு மெய் எழுத்துக்களும் சொல்லின் இறுதியில் வராது. நம்ம ஏற்கனவே பார்த்தல அந்த கசடா தப்பற அப்புறம் ஞா வந்து. ஸோ இது என்ன ஆகாது அப்படின்னா வராது அப்படின்னு சொல்லி இறுதியில் வராது. உயிர்மெய் எழுத்துக்கள் ஞா எழுத்து வரிசை சொல்லின் இறுதியில் வராது, ஞாவும் வராது அப்படின்னு சொல்லிக்கிறோம் வந்து உயிர்மெய் எழுத்துக்கள். அண்ட் எகர வரிசையில் கே முதல் நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் மொழி இறுதியில் வருவதில்லை. அப்ப எகர வரிசையில வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வந்து பாத்தீங்கன்னா எது வராது கே நே முடிய எந்த உயிர்மெய் எழுத்தும் வருவதில்லை அப்படின்னு பார்க்கிறோம். அதே மாதிரி ஒகர வரிசையில் வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடியது அப்படின்னா நோ அப்படின்றது வந்து தவிர உயிர்மெய் எழுத்துக்கள் இறுதியில் வருவதில்லை. நோனா துன்பம் வந்து.
ஸோ அதை தவிர்த்தும் இது எதுவுமே என்ன பண்ண இறுதியில் வருவதில்லை. இதில் ரொம்ப முக்கியமானது என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்க பார்க்கக்கூடிய அந்த முதல் ரெண்டு வந்து முக்கியமானது. உயிர் எழுத்துக்கள் வராது, ஆயுத எழுத்து வராது. ஸோ இதுதான் நமக்கு கேள்வியா வந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் சொல்லுவோம். அப்புறம் எது வரும் அப்படின்றது இம்பார்ட்டன்ட். சொல்லின் இடையில் வரும் எழுத்துக்கள் அப்படின்னா மெய் எழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் இடையில் வரும் வந்து. ஸோ அப்போ மெய் எழுத்துக்கள் அனைத்துமே என்ன பண்ணுவோம், சொல்லின் இறுதி சொல்லின் இடையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையில் வரக்கூடியது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். அப்போ மெய் எழுத்துக்கள் வரும், இக்கு இக்கு இங்கு இச்சு இட்டு இத்து இருக்குல்ல அது வரும். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படின்றது அதுவும் வரும் வந்து. அந்த ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும் சொல்லுவாங்க, மட்டுமே வரும் ஆயுத எழுத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது இம்பார்ட்டன்ட் வந்து. ஸோ நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம நினைவில் வச்சுக்க வேண்டியது வந்து மொழி முதலில் வரக்கூடியது, வந்து மொழி முதலில் வராதது வந்து, அது மாதிரி மொழி இறுதியில் வரக்கூடியது, மொழி இறுதியில் வராதது அண்ட் இடையில் மட்டும் வரக்கூடியதுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு ஐந்து விதமான தலைப்புகள் நமக்கு முக்கியம். ஸோ அதில் நம்ம மார்க் பண்ண மாதிரி நமக்கு எக்ஸாம்ல கொஸ்டினா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்றோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்டு. ஸோ மொழி முதல் அண்ட் இறுதி அப்படின்னு சொல்லி எழுத்துக்கள் என்னன்னு பார்த்தாச்சு. அடுத்து இன எழுத்துக்கள். இன எழுத்துக்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் போது வந்து சில எழுத்துக்கள் இடையே ஒலிக்கும் முயற்சிக்கு பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு அப்படின்னு சொல்றோம். ஸோ அதை வந்து என்ன சொல்றோம்னா ஒண்ணு பிறக்கக்கூடிய இடம், அதுக்கப்புறம் முயற்சி, வந்து ரெண்டுத்தை வச்சு நம்ம ஒற்றுமை வந்து இன எழுத்துக்கள் சொல்லலாம். அப்ப இன எழுத்துக்கள் அப்படின்னும் போது நம்ம வந்து உயிர் எழுத்துக்களை வச்சு நம்ம என்ன பண்ணோம், அதுக்கு இனமான இன எழுத்துக்கள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ அதில் வந்து இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள், ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்களாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப வல்லினம் மெல்லினம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து மெய் எழுத்துக்கள் வந்து இன எழுத்துக்கள் வந்து இருக்கு. அதே மாதிரி சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அந்த இனமாகிய வல்லினம் எழுத்து வரும் வந்து. ஆனா இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமாகும். வாங்க பார்க்கலாம். ஸோ மெய்யின எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது பதினெட்டு இருக்கு வந்து. ஸோ அப்போ மெய் எழுத்துக்கள் மொத்தம் பதினெட்டு. அதுல வந்து வல்லினம் மெல்லினம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு இனமானது என்ன அப்படின்னா இப்ப இங்கு அப்படின்னும் போது வந்து இக், இஞ்சு, இச், இன்னு, இட், இப், இன்னு, இத்து, இப், இம்மு, இப்பு வந்து. அதே மாதிரி இன்னு அப்படின்னா இரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வல்லினம் வந்து. ஸோ அப்போ வந்து திங்கள், மஞ்சள், மண்டலம் வந்து, சந்தனம் வந்து, அம்பு வந்து, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தென்றல் வந்து. ஸோ இதில் கூட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது இன எழுத்து அப்படின்னு சொல்லி அதனை தொடர்ந்து வருதுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ மெய் இன எழுத்துக்கள் அப்படின் போது பதினெட்டு. ஸோ அந்த பதினெட்டுல வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினம் வல்லினம் வந்து. அதே மாதிரி இடையினம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது வந்து இ, இர், இல், இவ், இல், இல் வந்து நம்ம இதை என்ன சொல்றோம், யாராலா வாழலாம் அப்படின்னு நம்ம ஈஸியாக நம்ம நினைவு வச்சிருப்போம் வந்து. ஸோ அப்போ நம்ம மெய் இன எழுத்துக்கள் அப்படின்னு போகும்போது மெய் இன எழுத்துக்கள் அப்படின்னு எடுத்துட்டா இங்குக்கு இக்கு, இஞ்சுக்கு இச்சு, இன்னுக்கு இட்டு, இன்னுக்கு இத்து, இம்முக்கு இப்பு, இன்னுக்கு இர் அப்படின்றத நம்ம நினைவில் வச்சுக்கணும். ஸோ இது வந்து மெல்லினம் அண்டு வல்லினம் வந்து. ஸோ அது வந்து அதுக்குள்ள இருக்கக்கூடிய இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். அப்போ ஆறு வல்லின மெய் எழுத்துக்களும் ஆறு மெல்லின இன எழுத்துக்களும் ஆகும் அப்படின்னு சொல்றோம் வந்து. ஸோ வல்லின எழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின எழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும் அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுதான் இங்கே கொடுத்திருக்க சொல்லுவோம். இப்போ சொற்களில் மெல்லின மெய் எழுத்தை அடுத்து பெரும்பாலும் அதன் இனமாகிய வல்லின எழுத்து வரும் சொல்லுவோம். ஸோ இப்போ மெல்லின எழுத்துக்கள் இருக்கு அப்படின்னா ஸோ அதற்கு இனமான வல்லினம் எழுத்து அடுத்து வருது அப்படின்னு சொல்லுவாங்க வந்து. ஸோ இடையின எழுத்துக்கள் அப்படின்றது வந்து ஆறு ஒரே ஆறும் ஒரே இனமாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையினத்துக்கு ஆறும் ஒரே இனம். ஈ, யா, ரா, லா, வ, லா, லா அப்படின்றது ஒரே இனம் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். ஸோ அதெல்லாம் ஒரு இனம் வந்து இந்த இடையினம் ஆறும். ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெல்லினத்துக்கு வந்து என்னது வல்லினம் வந்து பார்த்தீங்கன்னா உடனே அதனோட சேர்ந்து வருது, அது இன எழுத்துக்கள் அப்படின்னு. மெய் எழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் உண்டு.
நம்ம உயிரெழுத்துக்கள் என்ன எழுத்துக்கள் ரொம்ப சுலபம் அது வந்து. ஸோ உயிரெழுத்துக்கள் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் என்ன எழுத்துக்கள். அப்போ குறிலுக்கு நெடிலும் அது மாதிரி நெடிலுக்கு குறிலும் வந்து பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்கிறது. உதாரணத்துக்கு குறில் எழுத்து இல்லாத ஐ என்னும் எழுத்துக்கு இனமாக எதை நம்ம என்ன சொல்றோம்னா ஈ வந்து சொல்றோம். அப்ப ஐக்கு இனமானது என்னன்னா ஈ வந்து. ஸோ அதே மாதிரி ஔ எனும் என்ன எழுத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஔ அப்படின்னும் போது முடியும் போது ஊல முடியுது, ஐ அப்படின்னும் போது ஈல முடியுது. அதனால அதுக்கு இனமா நம்ம ஈய போடுறோம், அவுக்கு என்ன போடுறோம்னா ஊவை போடுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம போயிட்டு பிக்சரை பார்த்துட்டோம்னா நம்ம இன்னும் சுலபமா புரிஞ்சிடும். இப்போ ஆக்கு வந்து என்னன்னா ஆ, அது மாதிரி ஆக்கு ஆ, ஈக்கு ஈ, அது மாதிரி ஈக்கு ஈ வந்து. அப்ப ஆ ஆ இ ஈ உ உ ஏ ஏ ஐ அப்படின்னா என்ன வரும்? ஐ ஈ தான் வரும் வந்து. அடுத்து என்னது ஐ அடுத்து என்னது ஓ ஓ ஔ ஊ வரும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா மாத்தி சொல்லிட்டேனா? ஆமா மாத்திட்டேன். சரி ஓகே. ஆ ஆ இ ஈ அடுத்து உ உ ஏ ஏ ஐ இங்கே வந்துடும். காரணம் என்ன? ஐ என்னது நெடில் எழுத்து. அதனால ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன வரும்னா அங்க வந்து ஈ வந்துடும் வந்து. ஸோ அடுத்து என்ன வரும்? ஓ ஓ வந்து ஔ அப்படின்னா நெடில் எழுத்து. அதனால வந்து ஊ அங்க வருது. ஸோ அப்போ என்ன எழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எதை மறந்துடுவோம் அப்படின்னா ஐயை மறந்துடுவீங்க, அவ்வை மறந்துடுவீங்க. அப்போ ஐக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா இ, அவுக்கு என்னப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஊ அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ அதுதான் ஃப்ரெண்ட் வந்து முக்கியம். ஸோ அது இம்பார்ட்டன்ட் வந்து. இப்போ இங்கே வரும், திருப்பி வரும். சொல்லில் உள்ள உயிர் எழுத்துக்கள் சேர்ந்து வருவது இல்லை, அளபடியில் மட்டுமே நெடிலை தொடர்ந்து அதன் இனமாகிய குறில் எழுத்து சேர்ந்து வரும். அப்ப சொல்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன உயிர் எழுத்துக்கள் அப்படின்னு சேர்ந்து வர்றது கிடையாது. அளபடையில் மட்டுமே அது நெடிலை தொடர்ந்து அது இனமாக வரும். நம்ம தான் ஏற்கனவே அளபடைன்னு பார்த்தோம்ல. அளபடை அப்படின்றது ஓசைக்காக என்ன பண்ணுவோம், அளபெடுத்து ஓ ஓதல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் வந்து. ஸோ அப்போ ஓ ஓதல் அந்த அப்போ ஓ ஓதல் அப்ப ஓ அப்படின்றது அதனுடைய நெடில் வந்து அதுக்கு இனமானது ஓ குறில் வருது. ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருது. ஸோ அப்ப தமிழ் எழுத்து ஆயுதம் எழுத்துக்கு மட்டுமே இன எழுத்து இல்லை. அப்ப தமிழ் எழுத்துக்களில் எந்த எழுத்துக்கு இன எழுத்து இல்லை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆயுதத்துக்கு மட்டும்தான் கிடையாது. அப்ப மெய் எழுத்துக்கு இருக்கு, உயிர் எழுத்துக்கு இருக்கு, ஆயுத எழுத்து கிடையாது அப்படின்றத நம்ம நினைவு வச்சுக்கணும். ஸோ அது நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்கணும். ஓகேவா? அடுத்து சுட்டெழுத்துக்கள். சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஃப்ரெண்ட் வந்து என்னன்னா அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனியுங்கள். அவை ஒன்றை சுட்டி காட்டுகின்றன. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா இவ்வாறு சுட்டி காட்டுவதற்கு அச்சொற்கள் முதலில் அமைந்திருக்கிறது என்னது? ஆ இ, ரெண்டே எழுத்து தான் வந்து. சோ ஆ இ ஆகிய எழுத்துக்களே காரணமா. இவ்வாறு ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் தான் நம்ம என்ன சொல்றோம், சுட்டெழுத்துக்கள் அப்படின்றது வந்து. சோ அப்ப சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஆ இ அப்படின்றது இப்ப பயன்பாட்டுல இருக்கு, ஊ வந்து இப்ப பயன்பாட்டுல இல்ல. அப்ப மூன்று எழுத்துக்கள் ஆகும். ஆனா சுட்டெழுத்துக்கள் எத்தனை கேட்டா என்ன சொன்னோம், மூன்று எழுத்துக்கள் ஆ இ உ வந்து. ஆனால் இன்று உ எனும் எழுத்தை சுட்டாக பயன்படுத்துவதில்லை. அப்ப ஆ இ உ அம்மூன்று சுட்டு தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, தொல்காப்பியர் வந்துட்டாரு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது எல்லாமே நன்னூல் பார்த்தோம், இப்ப தொல்காப்பியர் பார்த்துட்டோம் வந்து. இப்ப அகச்சுட்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டா இவன், அவன், இது, அது இச்சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தருவதில்லை. இப்ப அகச்சுட்டுன்னு சொல்லும் போது என்ன ஆகும் அப்படின்னா சுட்டு எழுத்துக்கள் என்னது, ஆ இ வந்து. அப்ப சுட்டெழுத்துக்கள் ஆ இ ஊ இருக்கு, ஆனா பயன்பாட்டுல ஊ இல்ல. அப்ப ஆ இ தூக்கிடுங்க, தூக்கிட்டா பயன் இருக்கா, ஏதாவது பொருள் தருதா பாருங்க, இல்ல. அப்ப ஈய தூக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும், வன் வரும். ஆவை தூக்கிட்டா வன்னுன்னு வரும்.
ஈய தூக்கினா தூன்னு வரும், ஆ தூக்கினா தூ வரும். அப்ப அது ஆ தூக்குங்க தூதா இருக்கும். இது ஈய தூக்கிட்டா தூதா இருக்கும். அப்ப பொருள் தராது. அப்ப இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் உள்ளேயே அகத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது அப்படின்னா அகச்சுட்டு. அப்ப அகச்சுட்டு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்க சுட்டெழுத்தை நீக்கிட்டா பொருள் தராது. அப்ப புறச்சுட்டு என்ன அப்படின்னா வந்து இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், நீக்கினாலும் பொருள் தரும். என்ன அப்படின்றது வாங்க பார்ப்போம். அவ்வானம், இப்ப வா அவ இதுல ஆ தூக்கிட்டா அது வானம் பொருள் வரும் நமக்கு. சோ இம்மலை மலை பொருள் வரும், இந்நூல் நூல் பொருள் வரும். இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும். அப்ப பிற எழுத்துக்கள் வச்சு நம்ம பொருள் தர முடியுமா? முடியும். அப்ப பொருள் தந்தது அப்படின்னா நீக்கினாலும் வந்து பொருள் தந்தா அது வந்து புறச்சுட்டு, நீக்கினால் பொருள் தரவில்லை என்றால் அது அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வாறு சுட்டெழுத்துக்கள் சொல்லின் வெளியே புறத்தே இருந்து சுட்டு பொருளை தருவதால் இது வந்து புறச்சுட்டு. அப்ப வெளியில இருந்து நம்ம பொருளை தருது. அண்மை சுட்டு அப்படின்னு எடுத்துக்கும் போது என்னன்னா இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு வந்து இச்சொற்கள் நம்ம அருகில் உள்ளவற்றை வந்து குறிக்கிறது வச்சுக்கோங்க. அப்ப அருகில் உள்ளதை சொல்றதுனால அது என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அண்மை சுட்டு. அண்மை சுட்டுக்கு எடுத்துக்காட்டு இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அதே வந்து இஃது வந்து சோ இது இது அண்மை சுட்டு எனப்படும். சோ அது அண்மை சுட்டுக்குரிய எழுத்து ஈ ஆகும். அப்ப அண்மை சுட்டு அப்படின்னு கேட்டாங்கன்னா சோ அது வந்து ஈ வந்து. அதே சேய்மை சுட்டு அப்படின்றது அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம் அப்படின்ற வந்து. சோ அப்ப சேய்மை சுட்டு அப்படின்னும் போது அதற்கான எழுத்து என்னன்னா ஆ வந்து. அப்ப அண்மை சுட்டு ஈய சொல்றோம், சேய்மை சுட்டு என்ன சொல்றோம்? ஆ சொல்றோம். சுட்டு திரிபு அப்படின்னா அம்மரம், இவ்வீடு ஆகியவை புறச்சுட்டுகள் என்பதை அறிவோம். வந்து இச்சொற்களை அந்த மரம், இந்த மரம், இந்த வீடு, அந்த வீடு என்று வழங்குகிறோம். சோ அப்ப நம்ம சொல்லும் போது என்ன ஆகுது அப்படின்னா அது திரிபா வந்து மாறிடுது. இந்த சுட்டு திரிபு அப்படின்னும் போது அம்மரம் தான் சொல்லணும், இவ்வீடுன்னு சொல்லணும். ஆனா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பாத்தீங்கன்னா சோ நம்ம சொல்லும் போது இவ்வீடு அப்படின்றது போல இந்த வீடு அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த சோ அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அம்மரம் அப்படின்றது போல அந்த மரம் நம்ம சொல்றோம். சோ அப்ப அந்த மரம் அம்மரம் என்னவா மாறிடுதுன்னா இவ்வீடு என்னவா மாறுது, நம்ம அந்த மரம் இந்த இந்த வீடுன்னு மாத்திரோம் வந்து. சோ ஆ இ ஆகிய சுட்டெழுத்துக்களை மாற்றம் பெற்று திரிந்து அந்த இந்த என வழங்கப்படுகின்றன. அப்ப ஆ இ என்னவா மாறுதுன்னா அந்த இந்த, அதுதான் வந்து சுட்டு திரிபு. இவ்வாறு ஆ இ ஆகிய சுட்டு எழுத்துக்கள் அந்த இந்த என திரிந்து சுட்டுப்பொருளை தருவது சுட்டு திரிபு எனப்படும் வந்து. சோ அப்ப அந்த இந்த வந்துச்சுன்னா அதான் அம்மரம் என்னது அந்த அந்த மரம் வந்து, இவ்வீடு அப்படின்னா இந்த வீடுன்னு மாறிடுது. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையில் இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. உது உவன் அப்படின்றது வந்து அக்காலத்துல பயன்படுத்தப்பட்டுள்ளது வச்சுக்கோங்க வந்து. ஸோ அப்போ உது உவன் அப்ப அருகில் உள்ள தொலைவில் உள்ள சுட்டு காட்டுறதுக்காக. ஸோ அப்ப இப்போ எங்க சுட்டு திரிபுன்னா எடுத்துக்காட்டு அந்த இந்த அந்த அம்மரம் அந்த மரம், இவ்வீடு இந்த வீடு. ஸோ இந்த மாதிரி மாறி இருக்கு அப்படின்றத நினைவுல வச்சுக்கோங்க. ஸோ அது வந்து இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறது. ஸோ அப்போ நம்ம வந்து அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அதுக்கப்புறம் சுட்டு திரிபு அப்படின்னு பார்த்துட்டோம். கடைசியா நம்ம என்ன பார்க்க போறோம்னா வினா எழுத்துக்கள் இன்றைய தினம் வந்து. ஸோ வினா பொருளை வந்து தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள். அப்போ வினா பொருளை தரணும் வந்து. சில வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலில் இடம்பெறும், சில வினா எழுத்துக்கள் வந்து சொல்லின் இறுதியில் இடம்பெறும். ஸோ பார்க்க பார்த்தோம்னா ஏ, யா, ஆ ஓ ஏ ஆகிய ஐந்தும் வந்து பாத்தீங்கன்னா என்ன அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா வினா எழுத்துக்கள் வந்து. ஸோ மொழியில் முதல்ல வர்றது என்ன அப்படின்னா ஏ யா மொழியில முதல்ல வரும். மொழியின் இறுதியில வர்றது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆ ஓ வந்து. மொழி முதலிலும் இறுதியிலும் வரக்கூடியது என்ன அப்படின்னா ஏ வந்து. இப்ப எக்ஸாம்பிள் ஏ யா அப்படின்னா எங்கு யாருக்கு அப்படின்னா வந்து மொழி முதல்ல வந்து. ஆ ஓ அப்படின்னும் போது பேசலாமா வந்து தெரியுமோ அப்படின்றோம். அப்ப பேசலாமா தெரியுமோ அப்படின்னும் போது வந்து பாத்தீங்கன்னா அங்க ஆ ஓ வருது. அதே வந்து ஏ அப்படின்னு வரும்போது வந்து ஏன் முதல்ல வரும் வந்து. அதே நீதானே அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அப்ப முடியல வருது. அப்ப முதலிலும் முடியல வந்தா அது வந்து ஏ, இறுதியில வந்தா அது ஆ ஓ வந்து. அதே வந்து முதல்ல வந்துச்சுன்னா அது வந்து ஏ யா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எடுத்துக்காட்டு நினைவுல வச்சுக்கணும். ஸோ அப்ப ஆ ஏ ஓ அம் மூன்றும் வினா தொல் தொல்காப்பியருடைய எழுத்துல வந்து சொன்னது. அது மாதிரி ஏ யா முதலும் ஆ ஓ ஈற்றும் ஏ இருவழியும் வினாவாகும் அப்படின்னு சொல்லி நன்னூலார் வந்து சொல்றாங்க. அப்ப நன்னூலாரும் அதே மாதிரி தொல்காப்பியரும் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து விளக்கம் வந்து சொல்றாங்க இலக்கணம் மூலியமா. சோ அப்ப ஆ ஏ ஓ அம் மூன்றும் வினா அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் சொல்லிட்டாரு. மூணு வந்து நன்னூலார் என்ன சொல்றாருன்னா ஏ யா முதல்ல வினாவா வரும், ஆ ஓ ஈற்றுல வரும், ஏ வந்து இருவழியும் வினாவாகுமே அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இப்ப அகவினா அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அகவினாவிற்குரிய எழுத்துக்கள்லாம் என்னன்னா யா ஏ ஏ எது யார் ஏன் இச்சொற்களில் உள்ள வினா எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்களுக்கு பொருள் இல்லை. அப்ப நம்ம அகச்சுட்டு மாதிரி அகவினானா பொருள் இருக்காது, நீக்கிட்டீங்கன்னா பொருள் இல்லை அப்படின்னு சொல்லி பாக்குறோம் வந்து. அதே இவ்வாறு வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து பொருள் தருது. அப்ப சொல்லுக்குள்ள அகத்துல இருந்தா பொருள் தரும், நீக்கினா பொருள் தராது வந்து. அதே புறவினா அப்படின்னும் போது புறவினாவிற்குரிய எழுத்துக்கள் ஆ ஓ ஏ வந்து. அப்ப புறவினா அப்படின்னும் போது ஆ ஓ ஏ அப்படின்னு சொல்லி பாக்குறோம். அவனா அவனே வருவானோ இச்சொற்களில் உள்ள ஆ ஏ ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும் சொல்லுவோம். சோ அப்ப அவனா அவனே வருவானோ வந்து. சோ அப்ப அது நம்ம நீக்கினாலும் பொருள் தந்துச்சு அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா அந்த எழுத்துக்கள் வந்து ஆ ஏ ஓ அதை வந்து புறவினா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப புறத்தே இருந்து பொருள் தர்றதுனால இது வந்து புறவினா என்று அழைக்கப்படுகிறது சொல்லுவாங்க. ஸோ நம்ம இன்று வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த தலைப்பு வந்து இங்க முடிக்கிறோம். ஸோ அடுத்த தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா மயங்கொலிகள் அப்படின்றத அடுத்த வகுப்புல நம்ம வந்து திங்கட்கிழமை காலை வந்து பாத்தீங்கன்னா ஆறு மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.